வணக்கம் friends, welcome to J C Builders. தஞ்சாவூரில் இருந்து வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். இப்போ நம்ம மத்தியில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா தம்பி பேர் பாண்டி. கடந்த ஒரு பத்து நாளாக நம்ம கூட தான் இருக்கிறார். இவர் எங்கேருந்து வந்தாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் தஞ்சாவூர் பக்கத்தில் பட்டுக்கோட்டை, பட்டுக்கோட்டையிலேருந்து ஆவணம் கைகாட்டிங்கிற ஊர்லேருந்து வந்திருக்காரு.
ஆவணம் கைகாட்டி கைகாட்டி
போன வாரம் இங்கே வந்திருந்தோம். நாங்கள் வந்து ஒரு ரெண்டு நாளில் வந்து எனக்கு கால் பண்ணி வேலை இருக்கான்னு கேட்டார். எந்த ஊர்னு கேட்டேன். பட்டுக்கோட்டைன்னு சொன்னார், பக்கத்தில் தான் சொன்னார். அப்போ சரி வாங்க, நமக்கு ஆள் தேவைப்பட்டுச்சு வாங்கன்னு சொன்னேன். வந்துட்டார். வந்து ஒரு பத்து நாள் நம்ம கூட தான் வேலை பார்த்தாரு. உண்மையிலேயே முன்னாடி வச்சுட்டு சொல்லக்கூடாது, சூப்பராக அருமையாக வேலை பார்த்தாரு. எல்லோரும் சொல்கிறது தான், முன்னாடி வச்சுட்டு சொல்ல மாட்டாங்க, பின்னாடி சொல்லுவோம்னு. நான் முன்னாடி வச்சுட்டே சொல்கிறேன். நம்ம நம்ம ஆட்கள் எப்படி வேலை பார்த்தாங்களோ அதே அளவுக்கு அருமையாக சிறப்பாக சூப்பராக வேலை பார்த்தாரு. உண்மையிலே இவரை கொண்டு வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் தான் அவரை கொண்டு வந்திருக்கு. யூடியூப்பில் பார்த்துருக்காரு. யூடியூப்பில் தானே பார்த்தீங்க?
ஆ, யூடியூப்பில் சப்ஸ்கிரைப்.
ஆமாம் ஆமாம், யூடியூப்பில் பார்த்துருக்காரு. கட்டிட வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லி அதை பார்த்துட்டு கால் பண்ணார். வேக்கண்ட் இருந்துச்சு, சீட்டு காலி இடம் இருந்தது, அதை வந்து நிரப்பிட்டார். இனி அடுத்து நம்ம பில்டிங்க்கு எல்லா இடத்துக்கும் வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. வருவீங்களா?
ஆ, கண்டிப்பாக வரும்.
ஆமாம், ஓகே, சரிங்க. நிறைய பேர் வேலைக்கு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா, சீட்டு காலி இடம் இருந்துச்சுன்னா உள்ளே எடுத்துக்கிறோம். Okay, bye.